வணக்கம். நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து இது மாதிரி கிரக அமைப்பு தொடர்பாக ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சந்திரன் தானே மனோகாரகன், சந்திரன் தானே காரகத்துவ அடிப்படையில் பலன்களை கொடுக்கக்கூடியது, சந்திரன் அடிப்படையிலே நம்ம வாழ்க்கை இருந்தால் நல்லா இருக்கும்ல, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பிளானட்ஸு, எதுக்கு மற்ற பிளானட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்மளோட அது சம்மந்தப்பட்ட பலன்கள் நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட கேள்வி ரொம்ப நியாயமானது, ரொம்ப சிறப்பான கேள்வி கூட. நிச்சயமாக சந்திரன் சார்ந்த காரகத்துவ அடிப்படையிலே நம்மளுக்கு பலங்கள் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சந்திரன் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில், சந்திரன் சிறப்பாக நம்ம மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் தான் நம்மளோட வாழ்க்கையில் இந்த நிகழ்காலம் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட நம்மளுடைய ஒரு சரியான ஒரு பாதை, சரியான ஒரு வழித்தோன்றல் நம்மளுக்கு காண்பிக்கப்படும். சந்திரன் இல்லைன்னா நம்ம வந்து கடந்த காலத்திலே தான் பயணிச்சுட்டு இருப்போம். இப்போ அவங்க கேட்ட கேள்வி அது சார்ந்து நான் கொடுக்குற விளக்கம் என்னென்னா, சந்திரன் மனக்காரகன், உணர்வுக்காரகன், மாற்று கருத்து இல்லை. நம்மளோட உடல் இருக்குது. இந்த உடல் எப்படி இருக்குது? இது ஒரு பஞ்சபூத தன்மை பொருந்தியது. இந்த உடலில் பஞ்சபூத தன்மையில் நாலு தன்மைகள் இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயத்தன்மை. இதில் இப்போ ஒரு ஆட்டம் இருக்குது, அணு. ஒரு அணுவை எப்படி நம்ம பார்க்குறோம்? ஒரு அணுவை மட்டும் பார்க்குறது இல்லையே. அந்த அணு, அணுக்குள்ள அணு உட்கரு இருக்குது. அணு உட்கருக்கு மேலே எலக்ட்ரான்ஸ் வந்து அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பாதை கிடையாது, எப்படி வேணாலும் பயணிக்கும். அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து எங்கெங்கேயோ சுற்றி இருக்கிறது தான் எலக்ட்ரான்ஸ். இந்த இருக்கக்கூடிய அணு உட்கரு நியூக்ளியஸுங்கிறது என்னென்னா புரோட்டான் மற்றும் நியூட்ரான் இரண்டும் சேர்ந்தது. அதே மாதிரி நம்ம ஒரு பாடியை, நம்மளோட உடலை ஒரு அணுவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவம் தான் இது. இதில் நிலத்தன்மை, நீர்த்தன்மை, நெருப்பு, காற்று, ஆகாயத்தன்மை. இந்த எலக்ட்ரான் பார்த்தீங்கன்னா அதுபோல தான் நம்மளோட மனம் இருக்கும். இந்த மனம் எப்படி செயல்படுதுன்னா, இப்போ நம்ம உடல் மட்டும் தனியாக ஐசோலேட்டாக இருந்துட்டால் தப்பே கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த உடல், மனம் மற்றும் வெளிப்புறம் இது மூன்றும் சார்ந்து தான் இந்த பிரபஞ்சம் இயங்கும். இப்போ நான் இருக்கேன், ஒரு தனித்தன்மையாக இருக்கேன், இன்னொரு தனித்தன்மை இருக்குது, அதுலேருந்து ஒரு வகையான மனத்தன்மை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வரும். ஏன் ஏன் மூலமாக ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் பாஸ் ஆகும், இது ரெண்டும் பாஸ் ஆகும். அதே மாதிரி வெவ்வேறு தன்மையிலேருந்து வரக்கூடிய அந்த கதிர் தன்மைகள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு அடுத்த கட்ட நிகழ்வு, படைப்பு அப்படிங்கிறத உருவாக்கும். இப்போ இந்த ஆகாயத்தன்மை எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அது ஒளி வடிவமாக இருக்குது, சத்த வடிவமாக இருக்குது, நாதம் சத்தம் வடிவமாக இருக்குது, ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தன்மையில் இருக்குது. இன்னும் போக போக அது ultra violet, infrared, gamma waves, cosmic waves, இந்த மாதிரி வெவ்வேறு பேட்டர்னில் இந்த மனம்ங்கிறது, இந்த ஆகாயத்தன்மைங்கிறது, இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த கதிரியக்க தன்மைங்கிறது வெவ்வேறு பேட்டர்னில் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மனம் தான் பல்வேறு நிலையில் அதோட ஆற்றல் தன்மையில் ஆழமாக பயணிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம நீங்கள் அறிவியல் பூர்வமாக பார்த்தீங்கன்னா இந்த மனம், இந்த பிரெயினோட வேவ் பேட்டர்ன்ஸ் எடுத்து பா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது beta, alpha, theta, delta, gamma அப்படிங்கிற அஞ்சு விதமான ஃப்ரீக்வன்சிஸில் இருக்கும்.
இதைத்தான் நம்ம அது ஆன்மீகத்தில் தியானம் பண்ணுறப்ப துரியம் நிலை, துரியாதீதம் நிலை, சுத்தவெளி நிலை அப்படின்னு அதோட மனதோட வெவ்வேறு படிநிலைகளை நம்ம டிஃபைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படி தான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே, இந்த பிரபஞ்சத்தில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம உடலில் பார்க்க முடியும். அதைத்தான் ஆன்மீகம் சொல்லக்கூடியது கடவுள். கடவுள் தனக்குள் கட உனக்குள்ளே நீ வந்து பயணிக்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உனக்குள்ளே எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் பதிவுகள் இருக்குது. உன்னாலே அந்த பதிவுகளை, அந்த அறிவை உன்னாலே பெற முடியும் அப்படிங்கிறது தான் வந்து ஆன்மீக கோட்பாடு சொல்லக்கூடியது. இந்த உடல் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் இந்த உடலில் இருக்குது. அதே போல தான் இந்த வெவ்வேறு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பல்வேறு உடல் மற்றும் மனது நிலைகளாக செயல்பட முடியும். இப்போ நம்ம உடலும் பிரபஞ்சமும் ரிசம்பிள் பண்ணுறோம், அப்படியே ஒன்று தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படின்னா இந்த உடலில் பல்வேறு பாகங்கள் இருக்குது. இந்த பல்வேறு பாகங்களை பொறுத்து தான் இந்த கிரகங்களையும் டிஃபைன் பண்ண முடியும். இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறதா மாறி இருக்கு. நம்மளுக்கு கடந்த காலம், பாஸ்ட், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இந்த மூணுமே தேவை இருக்குது. யாரும் வந்து இப்போ வந்து அமைதி நிலை அடைஞ்சிட்டா அவங்களுக்கு வந்து கடந்த காலம் மற்றும் நிகழ்காலம் போதுமானது, எதிர்காலங்கிற தேவை இல்லாமல் மாறிடுவாங்க. நம்ம கடந்த காலங்கிறது எதுக்காக தேவைப்படுதுன்னா, நம்ம கடந்த காலம் மூலமாக என்ன பண்ணுறோம், நம்ம வந்து மெமரிஸை நம்ம கற்றுக்குறோம். அந்த மெமரிஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணுறோம். அது எல்லாமே நினைவுகளாக ஞாபகமாக மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு பரிணாம அடிப்படையில் வந்திருக்கோம்னா நம்மள்ட்ட அந்த எல்லா ஸ்டோர்டு மெமரிஸ் எல்லாமே இருக்குது. அந்த மெமரிஸ், அந்த பவராக மெமரிஸ் பவர் எதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுதுன்னா, நம்மளோட நம்ம படிச்சிருக்கோம், அதை வந்து மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணணும்னா அந்த மெமரி பவர் தேவை. அந்த மெமரி பவர் நல்ல ப பதிவுகளாகவும் இருக்கும், கெட்ட பதிவுகளாகவும் இருக்கும். நம்ம ஒரு வெவ்வேறு காலகட்டத்திலேருந்து பயணிச்சுட்டு வந்திருப்போம். இப்போ நல்லா இருப்போம். ஒரு போன ஜென்மத்தில் நம்ம ஒரு அரக்கனாக இருந்திருப்போம், வேறு குணம் பொருந்தி இருந்திருக்கலாம். அதனால எல்லா பதிவுகளும் இருக்கும். அந்த பதிவுகள் எல்லாமே என்றைக்குமே அழியாதது. நினைவுகளை எப்போவுமே பார்த்தீங்கன்னா மறக்கடிக்க முடியுமே தவிர அழிக்க முடியாது. நிகழ்காலம் மூலமாக என்ன பண்ணுறோம், ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம். எதிர்காலம் மூலமாக என்ன பண்ண போகிறோம், நம்ம கற்றுக்கிட்ட ஒன்று, ஏற்கனவே நம்ம கற்று வச்சிருக்க ஒன்று, ரெண்டையும் சேர்த்து ஒரு டிஃபைன் பண்ணுறோம். ஒரு டார்கெட், ஒரு இலக்கை டிஃபைன் பண்ணிட்டு அதை நோக்கி நம்ம பயணிக்கிறது தான் எதிர்காலம். நம்ம டிஃபைன் பண்ணுறோமோ இல்லையோ, உங்களோட நிகழ்காலம் எப்படி இருக்குது, உங்களோட கடந்த காலம் பதிவுகள் எப்படி இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் உங்களோட லைஃப் வந்து ரிவால்வ் ஆகிட்டே இருக்கும். அது உங்கள் கண்ட்ரோலில் வர வரைக்கும் இந்த பயணங்கிறது முடிவடையாமல் பயணித்துக்கிட்டே இருக்கும். இந்த எதிர்காலத்தை முடிவடைய வைக்கணும்னா, இந்த சுழற்சியை முடிவடைய முடிவடைய வைக்கணும்னா அது உங்களோட திறமை, சுய கட்டுப்பாட்டை பொறுத்து நீங்கள் இந்த சுழற்சியிலேருந்து விலகிக்கலாம். இதை தான் கடவுள். அதாவது உங்களை நீங்கள் அறிஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நீங்கள் இப்போ வந்து பிறவி எடுத்தாலும் எடுக்காமல் ஒரு நிலையில் அமைதி அடைந்தாலும் அது உங்களுடைய பக்குவத்தில், உங்களுடைய திறன் அடிப்படையில் இந்த வாழ்க்கை, இந்த சுழற்சிங்கிறது மாறி போய்விடும். எவரும் உங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. உங்களுக்கான சுதந்திரம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நம்ம குறிப்பிட்ட சந்திரன்கிறது வந்து மனோகரனாக இருக்குது. அது வந்து ஒரு விழிப்புணர்வுங்கிற மாதிரி இருக்குது. அது என்னென்னா ஒரு நிகழ்காலமாக மட்டும்தான் செயல்படக்கூடியது. இந்த பிறவி மட்டும்தான் அதை எடுத்துக்கும். இந்த பிறவினா கூட இன்னைக்கு, நாளைக்கு, ஒரு நே நேற்று ஒரு பதினஞ்சு நாட்களை மட்டும் எடுத்து இயங்கக்கூடியது ஒரு சந்திரன். ஒரு சந்திரனுக்கு என்ன, ஒரு பௌர்ணமி, ஒரு அமாவாசை, அதுதான். அது சுழற்சி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுகள் வந்து இந்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் அது கொடுக்கும். சந்திரன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பவர் வந்து சனியை காட்டிலும் குறைவு. ஆனால் அது வந்து நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்கும்.
சந்திரன்கிறது பெரிய அளவில் நன்மை தீமை கோட்பாடு கொண்டது கிடையாது. இன்னைக்கு காலகட்டத்துக்குள்ளதை மட்டும் தேவையோ அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ சனிங்கிறது அப்படியா கிடையாது. சனிங்கிறது ஒரு கர்மக்காரகன். நம்மளோட பல்வேறு பிறப்புகள் அனைத்து மெமரிஸையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறது சனியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சனிங்கிறது சூரியனை சுற்றி வர்றப்ப முப்பது வருட காலம் எடுத்துக்குது. முப்பது வருட காலத்தில் ஒவ்வொரு ரெண்டு வருஷமும் ஒவ்வொரு இடத்துல பயணிக்குது. அதாவது நம்மளோட உடலையோ இல்லை நம்மளோட வாழ்க்கையோ ஒரு சுழற்சியை ஒரு பன்னெண்டு பாகமாக பிரித்து அதில் ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கும் தகுந்த பலன்களை தருகின்றது. இப்போ சனிங்கிறது எப்படின்னா அந்த ஒரு கோச்சார அடிப்படையில் அந்த ரெண்டு வருஷத்துலையோ இல்லை அது தசாபுத்தி அடிப்படையில் அதிகமான பலன்களை, நல்லதோ கெட்டதோ அது வந்து அதிகமான பலன்களை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போகும். நம்ம கடந்த காலத்தை சரி செய்யாமல் சந்திரன் போல நிகழ்காலத்திலே வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம இந்த உடல் இருக்க வரைக்கும் அது சிறப்பு. இந்த உடல் அழிஞ்சதுக்கப்புறம் இந்த உடலில் மெமரிஸ் இருக்குது, மறுபடியும் நம்ம பிறப்பு எடுப்போம், மறுபடியும் நம்ம சனி சனியோட தாக்கத்தில் பாதிக்கப்படுவோம். இப்போ நம்ம சனிங்கிற இந்த கடந்த கால பதிவுகளை நம்ம சரி செய்யாத வரையும் இந்த சுழற்சி, இந்த பிரச்சனைகள், இது போன்ற பாதிப்புகள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு இராணுவ வீரர் எடுத்துக்கோம். அவருக்கு என்ன, ஒரு மிலிட்டரியில் வந்து செயல்படுறப்ப அவர் ஒரு இராணுவ வீரராக போர் முனையில் இருக்கப்ப அவர்களுக்கு எதிரிகளை வீழ்த்துறது மட்டும்தான் குறிக்கோள். அந்த இடத்துல வந்து அவருக்கு பாவ புண்ணியம் கர்மா அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த வேலை செய்கிறத அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அவர் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் ஒரு குடும்ப வாழ்க்கையில் வாழ்கிறப்ப நம்மளுக்குன்னு சரி தவறு நன்மை தீமைங்கிற கோட்பாடு வரும். இப்போ அவரே மிலிட்டரியிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டு குடும்பத்தில் வர்றப்ப அதோட கடந்த கால நினைவுகள் பதிவுகள் அவருக்கு குற்ற உணர்வு ஏற்படுத்துகிறப்ப அது தரக்கூடிய பலன்கள் தான் சனியாக இருக்கும். அதை அவர் எப்படி உணர்ந்திருக்கின்றாரோ அது சரியான வகையில் உணர்ந்திருந்தால் அவருக்கு நல்ல பலன்களையும், அது ஒரு குற்ற உணர்வு பதிவுகளாக இருந்தால் அது அவருக்கு கெட்ட பலன்களையும் தருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. அதனால தான் வந்து இந்த உடல்லே பார்த்தீங்கன்னா கர்ம பதிவுகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்கின்றன. இதனால தான் நம்ம உடல்லையும் மற்றும் உடலில் மட்டும் இல்லை, நம்மளோட மூளையிலையும் பார்த்தீங்கன்னா நரம்பு செல்களிலும் அனைத்து பதிவுகளுமே ஞாபகங்களாக பதிந்துள்ளன. நம்ம அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அதை சரி செய்யவும் செய்யலாம். இல்லை இன்னைக்கு உள்ள வாழ்க்கையை நம்ம சரியான முறையில் வாழ்ந்து பயணித்தாலும் அதுவும் சிறப்பு. இதை எப்படி சரி செய்கிறதுனா இதுக்கு தான் ஆன்மீக ஆராய்ச்சி நிலை தேவை. நம்ம ஆன்மீக ஆராய்ச்சியின் மூலமாக நம்ம பரிணாம வழி சார்ந்த வாழ்க்கையில் வந்திருக்கோம். இதில் சரி தவறு கோட்பாடுகள் எல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு மாயை. இந்த வாழ்வியல் சேர்ந்த இந்த வாழ்வியல் தேவை சார்ந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு அதை வந்து நம்மளோட ஆழ்மனதில் சப்கான்சியஸ் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப, ரெக்கார்ட் பண்ணுறப்ப அந்த கிரக அமைப்புகள் இந்த சனி சார்ந்த பலன்களும் நம்மளுக்கு நன்மையே செய்யக்கூடிய நன்மையை பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. நம்ம எதுக்காக இந்த மந்திரம் படிக்கிறோம், இசை கேட்கிறோம், புத்தகம் படிக்கிறோம், மூச்சு பயிற்சியாக இருக்கட்டும், தியானமாக இருக்கும், இன்னைக்கு உள்ள modern days manifestation techniques, visualisation techniques, நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னா, சகஸ்டகாரா அப்படின்னு பல்வேறு ஆதார சக்கரங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஆதார சக்கரங்களுக்கும் அதற்கான உடல் சார்ந்த, மனம் சார்ந்த மெமரிஸ், அதற்கான நினைவுகள் என்பது பதிஞ்சிருக்கு. இயற்கையாகவே அது நம்மளோட வாழ்வியல் பதிவுகளை அது பெற்றிருக்கின்றது. இந்த ஆதார சக்கரங்களை பார்த்து நம்ம தியானம் செய்யும் பொழுதும் அதற்கான பலன்களை நம்மால் பெற முடியும். உதாரணமாக மூலாதாரம் செய்யும்போது நம்மளுக்கு வாழ்வியல் உணவு தேவைகள் சரியாகுவதற்கு வாய்ப்பு உள்ளன. நம்மளுடைய குழந்தை தேவைகள், நம்மளுடைய இனத்தை விருத்தி செய்வதற்கான தேவைகள் நிவர்த்தியா. சுவாதிஷ்டானத்தை சரி செய்யும் பொழுது உங்களுடைய புற வாழ்வியல் தேவைகள் நிச்சயமாக நிறைவேறும். ஆடை, அலங்காரம், ஆபரணங்கள் சார்ந்த சேவைகள். உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் மணிப்பூரகம், அநாதகம். மற்றவர்கள் உங்கள் மீது பொது வாழ்வு நீங்கள் நாட்டம் கொண்டிருந்தால், மற்றவர்கள் உங்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் உங்களுக்கு அநாதக சக்கரம் நன்றாக வேலை செய்ய வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த எல்லா விதமான கழிவுகளையும் நீக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய விசுத்தி சக்கரம் நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் திறன் சார்ந்து திறன் அடிப்படையில் உடல் மன கட்டுப்பாடு பொருந்தி அனைத்து திறனையும் பொருந்திருப்பவராக இருக்க வேண்டால் உங்களுடைய ஆகின சக்கரம் சிறப்பாக வேலை செய்ய வேண்டும். நீங்கள் அனைத்தும் உணர்ந்து முற்றும் உணர்ந்தவராக இருந்தால் நீங்கள் சகஸ்ரதாரா அதற்கு மேற்கொண்ட நிலைகளை நீங்கள் அடைய முடியும். அதனால்தான் இந்த தியானம், இந்த யோகா, இந்த மூச்சு பயிற்சி, இந்த ட்ரிபிள் ஃபைவ் டெக்னிக்ஸ், ஸ்கிரிப்டிங் இப்படின்னு மாடர்ன் டேஸில் பல பல்வேறு வகையான பயிற்சி முறைகளை பயன்படுத்தி நம்மளை நாமே தயார்படுத்திக் கொள்கின்றோம். சந்திரன்கிறது வந்து மனோகாரகன். அது ஒரு ஒரு விழிப்புணர்வு நிலையை கொடுக்கும். அது நம்மளுடைய நிகழ்கால வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக அமையும். நிச்சயமாக அதில் மாற்று கருத்து இல்லை. நாம் எப்பொழுதுமே நம்மளுடைய மனம் சார்ந்து ஒரே நிலையை பயணிக்கும் பொழுது சந்திரன் நம்மளுக்கு அதுதான் சிறப்பான காரகத்துவ பலன்களை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் சனி என்பது நம்மளுடைய கர்மக்காரகன். அவர்தான் நம்மளுடைய நினைவுகளை, கடந்த கால நிகழ் நிகழ்வுகளையும் அதற்கான பலன்களையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். அதனால தான் சனியையும் நாம் சரி செய்ய வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு இருக்கின்றது. சனியையும் சரி செய்தால் இந்த மனதில் வெவ்வேறு நிலைகள் இருக்கின்றது. வெவ்வேறு alpha, beta, theta, delta, gamma, அன்னமய, பிராணமய, மனோமய, ஆனந்தமய, விஞ்ஞானமய என்று கூட நம்மளுடைய ஆற்றல் சக்தி நிலைகள் அனைத்தையும் சரி செய்வதற்கு இந்த சனி என்கின்ற என்ற கர்மக்காரகன் அவரை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். நம் தேவைகள் நம் இயல்பாகவே நம்மளுக்கு என்ன தேவையோ அது நம்மளுக்கு இயல்பாகவே நிச்சயமாக வந்தடையும். அதற்கான முயற்சிகள் அதிகம் தேவைப்படாமலே அது கிடைப்பதற்கு சனி நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பார். வணக்கம். இதுதான் சந்திரன் மற்றும் சனி சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய பதிவு. இது சம்பந்தமாக உங்களுடைய பார்வையை தெரிவிக்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் அறிவியல் ஆன்மீகம் சம்பந்தமாக நான் விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். உங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு டாபிக் தொடர்பாக நான் பேச வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் பதிவிடலாம். அதையும் நான் முயற்சி செய்து பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.